பகவத் கீதை அத்தியாயம் 18, பதம் 65.
மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவிஷ்யசி சத்யம் தே
பிரதிஜானே பிரியோ அ சி மே. பொருள்:
எப்போதும் என்னைப் பற்றி நினைத்து, எனது பக்தனாக ஆகி, என்னை வழிபட்டு, உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக.
இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை.
நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன்.